இருமுடியில் சுமந்து செல்லும் நெய் தேங்காயின் மகத்துவம். இருமுடியில் சுமந்து செல்லும் நெய் தேங்காயை ஐயப்ப பக்தர்கள் என்ன செய்வார்கள் என்று தெரியுமா? கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை அணிந்து நாற்பத்து ஒன்று நாட்கள் கடுமையான விரதம் இருந்து ஐயப்பனை மனமாற வேண்டி தேங்காயில் நெய் நிரப்பி சபரிமலைக்கு பயணம் தொடங்குகிறார்கள் பக்தர்கள். சபரிமலைக்கு செல்ல பெரும் பாதை மற்றும் சிறும் பாதை என்று இரண்டு வழிகள் உள்ளன. இந்த இரண்டு பாதைகளிலும் நடந்து வரும் பக்தர்கள் இறுதியாக pampa யில் ஒன்றிணைகிறார்கள். pampa யில் புனித நீராடி கன்னிமூல கணபதியை வணங்கி சன்னிதானம் நோக்கி நடை தொடங்குகிறார்கள். சன்னிதானம் வந்தவுடன் பொன்னாலான பதினெட்டு படிகள் ஏறி ஐயப்பனை தரிசனம் செய்கிறார்கள். சாமியை கண்ட ஆனந்தத்தில் குருசாமியின் துணையோடு ஒரு இடத்தில் அமர்ந்து இருமுடியை அவிழ்க்கிறார்கள். இருமுடியில் இரண்டு பகுதிகள் இருக்கும். முன்முடி, இதில் நெய் தேங்காய் இருக்கும். பின்முடி அரிசி மஞ்சமாதாவிற்கு உருட்டும். ஒரு தேங்காய் இறங்கும் படிக்கான ஒரு தேங்காய் வீடு திரும்பியதும் பயன்படுத்த ஒரு தேங்காய், சிலர் அவல் பொறி சமையல் பொருட்களும் வைப்பார்கள். இருமுடி கட்டும்போது சொந்த பந்தங்கள் அளிக்கும் காணிக்கையை அசிஸ்டன்ட் குருசாமி சேகரிப்பார். பின்முடியில் உள்ள அரிசியை பொறுக்கி மொத்தமாக வைத்துக் கொள்வார்கள். பிறகு நெய் தேங்காயை உடைப்பார்கள். அப்பொழுது நெய் கெட்டியாக இருக்க வேண்டும் என்று சிலர் நம்புகிறார்கள். அது கெட்டியாக இல்லை என்றால் விரதம் சரியில்லை என்று குற்றம் சொல்வதும் உண்டு. ஆனால் அது முழுக்க முழுக்க தவறு. நெய் கெட்டியாக இருப்பது அல்லது திரவமாக இருப்பது வானிலை, வெப்பநிலை போன்ற காரணங்களால் தான். அதற்கும் விரதத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. இதோ அந்த காட்சி. உடைந்த நெய்யை ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்ய வழங்குவார்கள். பச்சை அரிசியை சன்னிதானத்திலேயே அன்னதானத்திற்கு கொடுத்து விடுவார்கள். சேகரிக்கப்பட்ட மொத்த பணத்தையும் காணிக்கை உண்டியலில் செலுத்துவார்கள். பின்னர் இருமுடி பையில் வைத்திருக்கும் ஜாக்கெட் துண்டை மஞ்சமாதா கோயிலில் படைத்துவிட்டு வீடு திரும்புவார்கள். வீட்டிற்கு வந்ததும் அபிஷேகத்தில் மீதமுள்ள நெய்யை அனைத்து சாமிகளுக்கும் சமமாக பிரித்து எடுத்துக் கொள்வார்கள். ஒரு நாள் விரதம் இருந்து அந்த நெய்யால் பொங்கல் வைத்து வீட்டில் படைத்த பின்புதான் கழுத்திலிருந்த மாலையை கழற்றுவார்கள். இப்படித்தான் ஐயப்பன் கோவிலுக்கு கொண்டு செல்லும் இருமுடி பையின் மகத்துவம் உள்ளது. உன் சாமியே சரணம் ஐயப்பா.
என்ன சாமி திருவிழாவில் பக்கத்துல வர அவரு எங்க கொட்டிட்டு இருக்காங்க.
ஒரு வாரம் தான் காணாம போனா எவ்வளவு நேரம் தேடிட்டு நிக்கிறீங்க?